கும்பராசி அன்பர்கள், கும்பம் வந்து பாருங்க காலச்சக்கரத்துக்கு 11வது பாவம். அதாவது லாபம், சிற்றின்பம், பேரின்பம், ஆதாயம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அதுக்கு மேல மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய பாவம். இது வந்து பாருங்க கும்பம் சனியினோட வீடு, காற்று வீடு, காற்றினோட ஒரு வீடுன்னு சொல்லலாம். ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து பாருங்க கும்பம் யாரையுமே நம்பி இருக்கிறது இல்ல. நான் டிபெண்டா இருக்கிறது எனக்கு பிடிக்கிறதே, நான் இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸா வந்து பாத்தீங்கன்னா கும்பம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து பாருங்க சிலர் பார்த்திருப்போம், ஒரு ஜாதி, இனம், மொழி எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட ஒரு காதல், ஒரு கல்யாணம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன்ஸா இருப்பாங்க, ஒரு ஃபாரினரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த கும்பத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா எனக்கு ஃபேமிலி எல்லாமே ஓகே, அதுக்கும் மேல எனக்கு என்னோட ஹாப்பினஸும் ஓகே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லா கும்பமுமே அப்படி நினைச்சிடுறாங்களா? கும்பத்திலயும் ரெண்டு உண்டுங்க. எப்படி மகரத்துல வந்து ரெண்டு விதமான பர்சனாலிட்டிஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி கும்பத்திலயும் ரெண்டு விதமான பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க. ஒரு விதம் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு நான் தான் பிரதானம், என்னோட சந்தோஷம் தான் முக்கியம், மத்தவங்களை பத்தி யாரை பத்தியும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியது. இன்னொரு ஆங்கிள் வந்து பாருங்க, எனக்கு ஃபேமிலி ரொம்ப முக்கியம், எங்க அப்பா அம்மா ரொம்ப முக்கியம், எங்க அப்பா அம்மா மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன் நான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இது வந்து பாருங்க ரெண்டு விதத்தையும் நாங்க ஈக்குவலா பாக்குறோம், ரெண்டு விதமான பர்சனாலிட்டிஸையும். ஓகேங்களா? அப்ப இந்த அப்பா அம்மா தான் முக்கியம் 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 நினைக்கக்கூடியவங்க அப்பா அம்மாக்காக நிறைய வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க. இது தான் தான் முக்கியம் தான் தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்களும் தான் தப்பான முடிவு எடுத்து வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க. அப்ப கும்பத்துல வாழ்க்கையை தொலைச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு அவங்களோட தப்பான முடிவுனால, அவங்களோட மைண்ட்னால அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள், இது வந்து பாருங்க சனியினோட ஆதிக்கம் அப்படின்றதால கும்பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் உண்டுங்க. நிறைய நல்ல குணம் உண்டு. எப்படி அப்படின்னா மத்தவங்க கஷ்டப்பட்டா இவங்களால தாங்க முடியாது, எந்த விதத்துலனாலும் மத்தவங்க கண்ணீர் விட்டா இவங்க மனசு அப்படியே உருகும் இலகும் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து இண்டிபெண்டா இருக்கணும்னு தான் நினைப்பேன். என்ன வந்து நான் கும்பம், என்ன வந்து ஒருத்தவங்க கவுக்கணும்னா என் முன்னாடி ஓன்னு அழுதாங்கன்னா போதும், நாங்க அப்படியே வந்து உருகிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து கும்பத்துக்கு உண்டு. கும்பம் வந்து பாருங்க ஒரு நிறைய மல்டிபிள் ஒரு கேரக்டருக்கு ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆங்கிள் நான் பயங்கர வந்து நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் அதை செஞ்சு தீருவேன். இன்னொரு ஆங்கிள் யாராவது என்ன அழுத்தாங்கன்னா நான் கவுந்துருவேன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இவங்க வந்து ஒரு பொண்ணை பாக்குறாங்க. அந்த பொண்ணு கும்பத்துக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா பிசிக்கல் அட்ராக்ஷன் ஃபர்ஸ்ட். பொண்ணு ரொம்ப அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும், டீசென்டா இருக்கணும், அழகா இருக்கணும். எனக்கு டிராவல் ரொம்ப பிடிக்கும், அந்த பொண்ணுக்கும் டிராவல் ரொம்ப பிடிக்குதா? எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் வந்து பாருங்க இந்த டிராவலிங் போது ஃப்ரெண்ட்ஷிப் ஒண்ணும் இல்லைங்க. நான் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா கோவா டூர் போனேன். அங்க கோவா டூர் போகும்போது என் கூட ஒரு ஃபேமிலி வச்சு அந்த ஃபேமிலியில அந்த பொண்ணு பார்த்தா அந்த ஒரு 5 நாள் பழக்கத்துல எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிச்சு. எப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் கும்பமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆபீஸ் போற, ஆபீஸ் போகும்போது ஒரு பொண்ணு கூட வேலை செய்யற பொண்ணை லவ் பண்றது, டெய்லி பார்க்கணும், லவ் வரும். டிராவலிங் பண்ண ஒரு வாரம் டிராவலிங்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுச்சு, அப்புறம் லவ் வந்துச்சு. இவங்களுக்கு பெரும்பாலும் எது மேட்ச் ஆகுது அப்படின்னா இவங்களோட எண்ண அலைகளும் அந்த பொண்ணுனோட எண்ண அலைகளும் ஒன்னா இருக்கு அப்படின்னா மேட்ச் ஆயிடும். Sense should match. அதுக்கும் மேல இவங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் உண்டு. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் நிறைய நல்ல குணங்கள் இருக்கா. கன்சர்னு, கருணை, ஈகை. மத்தவங்களுக்கு யாருக்காவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா 10 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். சனியினோட ஆதிக்கம் பெற்ற கும்பத்துக்கும் மகரத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்கள ரொம்ப பிடிக்கும். மத்தவங்க கஷ்டப்படுறாங்களே, அவங்க அழறாங்களே, நம்ம கண்ணுல தண்ணி கலங்குது, கண்ணீர் வருது, மத்தவங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விடுறாங்க அப்படின்னா அங்க மகரமும் பிளாட் ஆயிடும், கும்பமும் பிளாட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆக பொண்ணு கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. மத்தவங்க கஷ்டப்படுறதை இந்த பொண்ணு சகிக்க மாட்டேங்குது, இந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுது, ரோட்ல போற டாகுக்கெல்லாம் பிஸ்கெட் வாங்கி போடுது அப்படின்னு புடிச்சிடும். முடவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குது, பிக்ஷக்காரங்களுக்கு பிக்ஷை போடுது. அதுவும் என்ன பிக்ஷை போடுதா 1 ரூபாய் 2 ரூபாய் போட்டு போல, சாப்பாடு இல்லாம சாப்பாடு இல்லாமான்னு கேக்குறாங்க. நம்ம ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஜூஸ் கடைக்கு போறோம்னா ஜூஸ் குடிச்சிட்டு போய் யாரோ வந்து வாங்கி கொடு, பசிக்குதுமா அப்படின்னு கேட்டா ஒரு சிலர் ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க. நீங்க பாத்துருப்பீங்க. ஒரு சிலர் 1 ரூபாய் போடுவாங்க, ஒரு சிலர் 2 ரூபாய் போடுவாங்க, ஒரு சிலர் அவங்க சாப்பிடறதே ஜூஸ் இருந்தா குடி அப்படின்னு வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் எல்லாம் பெரும்பாலும் கும்பமாவும் மகரமாவும் இருக்குங்க. அவங்களுக்கு இயற்கையாவே இந்த ஈகை அப்படின்றது உண்டு. சரி, அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த பொண்ணை பாக்குறாங்க, அந்த பொண்ணு கிட்ட இவ்வளவு கேரக்டர்ஸ் இருக்கு, இவங்களுக்கு பிடிச்சு போச்சு. இவங்களை எப்படி அந்த பொண்ணுக்கு பிடிக்க வைப்பாங்க அப்படின்னா இயற்கையாவே உங்ககிட்ட இருக்க நிறைய நல்ல குணங்கள், இவங்களுக்கும் அந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கும். மத்தவங்க கஷ்டப்பட்டா ஹெல்ப் பண்றது, என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் 10 ரூபாய் என்கிட்ட இருக்குன்னா 5 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து சனியனோட குணம். சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒருத்தவங்க யாராவது ஹெல்ப்னு கேட்டா அவங்க கூட போய், ஒருத்தவங்க யாராவது பிரச்சனைன்னா அவங்க கூட போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, ஹெல்ப்னு கேட்டா கூட போய் நின்னு ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள். ரியல் ஹீரோஸ் இவங்கெல்லாம். இந்த மகரம் கும்பம்லாம் ரியல் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி நிறைய குணங்கள் இவங்க கிட்ட இருக்கிறதால அந்த பொண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்கா இவங்களை பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போச்சு. இப்ப ரொமான்ஸ் பண்றாங்க. எப்படி ரொமான்ஸ் பண்றாங்க, அவங்களோட லவ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரிதான் இவங்க ரொமான்ஸ் இருக்கும். நான் என்ன பேசணும்னு நினைக்கிறனோ அதை அவ பேசிடணும், அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்ன நினைக்கிறனோ அதை அவளுக்கு தெரியணும். என்னோட மைண்டும் மைண்டும் சிங்க் ஆகணும். மனசுல நினைக்கிறத அவளுக்கு அவ ரியலைஸ் பண்ணணும், அவ ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எங்க லவ் சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இது தொடரும் ஆஃப்டர் மேரேஜ். புரியுதுங்களா? நான் என்ன நினைக்கிறனோ அவ வந்து இப்ப ஒண்ணும் இல்ல, வீட்டுல கெஸ்ட் வந்திருக்காங்க, வீட்டுல கெஸ்ட் வந்திருக்காங்களே, இப்ப வெயிலா இருக்கே, நம்ம வந்து காஃபி கொடுக்கறத விட அவங்களுக்கு சில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவ கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டாந்து கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொல்றேங்க, யாரோ இதெல்லாம் மொக்க எக்ஸாம்பிள் ஏன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அப்ப என்னோட கால்குலேஷனும் அவங்களோட கால்குலேஷனும் கரெக்டா டேலி ஆகணும், மேட்ச் ஆகணும். அப்ப எங்க லைஃப் சூப்பரா இருக்கும், ஓகேங்களா அப்படின்னு சொல்லலாம். இவங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு படம் வந்து பாத்தீங்களா, நான் வாழணுன்றதுக்காக சாகிறதுக்கு வரைக்கும் நான் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னு ஒரு ஹீரோயின் ஒரு அஜித் சார் படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி லைஃப்ல வந்து ரிஸ்க் எடுப்பாங்க, லவ்லயும் ரிஸ்க் எடுப்பாங்க.
ஜெயிக்கவும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரிஸ்க் எடுக்கிறதுல எனக்கு ரிஸ்க் சாப்பிடுற மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கும்பம் சொல்லலாம். சரி, அப்படிப்பட்டவங்க இவங்க லவ் பண்றாங்க. லவ் பண்ணும்போது கடகத்தையோ மேஷத்தையோ இவங்க லவ் பண்றாங்க அப்படின்னு சாலிடா அது பிரேக்கப் நோக்கி போயிடுதுங்க. பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் ஒத்து வர்றது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கும் மேல ஒத்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு வாழறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க, அது சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி. சரி, இப்ப மேரேஜ் லைஃப், இப்ப லவ் பண்றவங்களே இந்த கும்பம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? சாலிடா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நான் என்ன நினைக்கிறனோ அதை நீ புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி சிங்க் ஆகும், மைண்ட் மைண்ட் சிங்க் ஆகும், எண்ணங்களும் எண்ணங்களும் சிங்க் ஆகும். அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தப்பா வந்து செலக்ட் பண்ணும்போது அது பிரேக்கப் நோக்கி போயிடுது. சரி, மேரேஜ் பண்ணிக்கிற பின்னாடி இது வந்து பாத்தீங்கன்னா காற்று திடீர்னு பயங்கர புயலா வீசும், திடீர்னு தென்றலா வீசும், திடீர்னு நிசப்தமா இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பிஹேவியர்ஸ்லயும் அந்த மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பார்ட்னர்ஸ் வந்து நம்மள நிறைய அக்கறை எடுத்துக்கணும். இப்ப கும்பராசி ஜென்னா இருக்குன்னா என் ஒய்ஃப் என்ன உழுந்து உழுந்து கவனிக்கணும், நல்ல பாசமா இருக்கணும். எனக்கு வந்து லவ் பண்ணும்போது எங்க எண்ண அலைகள் எப்படி ஒத்து வந்துச்சோ அதே மாதிரி ஆஃப்டர் மேரேஜும் லைஃப் லாங்கும் நாங்க அப்படியே இருக்கணும். எங்களோட எண்ண அலைகள் அதுல கொஞ்சம் மாற்றம் இருக்குன்னா கூட எனக்கு அது மனசுல வந்து துக்கத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்ணங்களை வந்து புரிஞ்சு நடந்துக்கிறாங்க அப்படின் போது லைஃப் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். எண்ணங்கள் இமோஷனலி அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வருது, மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னும் போது அந்த லைஃப் வந்து ஒரு காம்ப்ளிகேஷன் நோக்கி போகுது. பட் பியாண்ட் that கும்பம் பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க சேர்ந்து வாழணும் அப்படின்றதுல நிறைய பேர் ரொம்ப ஸ்திரமா இருக்காங்க. ஒரு சிலர் சுத்தமா மேட்ச் ஆகல அப்படின்னும் போது அது நெகட்டிவிட்டி நோக்கி போகுது அப்படின்னு சொல்லலாம். கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மனதும் மனதும் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை கும்பம் வாழற வாழ்க்கை. மனதும் மனசும் சேர்ந்து வாழல, மனசு புத்தியோட சேருது அப்படின்னும் போது அந்த வாழ்க்கை பெருசா மேட்ச் ஆகல. எங்க இதுல மனசு புத்தின்னு ரெண்டு சொல்றீங்களேங்க, அது என்ன அப்படின்னா மனசு அப்படின்றது நம்மளோட கான்சியஸ் மைண்டுங்க, புத்தி அப்படிங்கிறது நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு அப்படிதான் நம்ம சொல்லிக்க முடியும். ஒரு சிலர் வந்து பாருங்க எப்பயுமே கால்குலேஷன் போட்டுட்டே இருப்பாங்க. நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் எப்பயுமே அவேரா இருந்துட்டே இருக்கும். அந்த அவேரா இருந்துட்டே இருக்கும் போது தப்பே நடக்கிறது இல்லைங்க. நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டும் வந்து பாத்தீங்கன்னா அவேரா இல்ல அப்படின்னும் போது தப்பு நடக்குது. அதை தான் வந்து நம்ம புத்தி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லணும் அப்படின்னா இயற்கையாவே அரிய பல நற்குணங்கள் கொண்டவங்க கும்பம். சனியினோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால என்ன இவங்களை நல்லா புரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்ட்னர்ஸ் இவங்களோட ஒய்ஃப் நல்லா இவங்களை புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா வாழ்க்கை சொர்க்கம் அப்படின்னே சொல்லலாம். புரியல அப்படின் போது அந்த வாழ்க்கையில கண்டிப்பா சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரிமா எங்க வீட்டுக்காரும் கும்பம் தான், எனக்கு வந்து நான் இந்த ராசி ஏதோ ஒரு ராசி, எங்களுக்குள்ள பெருசா வந்து என்ன அலைகள் ஈடுபட, அதாவது கோயின்சைட் ஆகல, மேட்ச் ஆகல அப்படின்னும் போது ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க, உங்க ஹஸ்பண்டோடதோ உங்களோடதோ சுய ஜாதகத்தை பாருங்க. எந்த கிரகங்கள்னால உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வருதோ அந்த கிரகங்களை நீங்க பசிஃபை பண்ணிக்கலாம், அதாவது பிரீத்தி பண்ணிக்கலாம். பிரீத்தி பண்ணிக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சைக்கலாஜிக்கலியும் பிரீத்தி பண்ணிக்கலாம். அந்த கிரகங்களுக்கு என்ன செஞ்சா பிடிக்கும் அதை நீங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க செய்யும் போது அது மாறும். அது வந்து நம்ம சுய ஜாதகத்தை பார்த்துதான் சொல்ல முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாவும் நம்ம அதை பசிஃபை பண்ணிக்கலாம். அதுக்குன்னு உரிய தெய்வங்கள், உரிய கோயில், உரிய வழிபாடு, உரிய பூஜைகள் செய்யும் போது கண்டிப்பா மாறும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.